வாங்க, மாடு விட்டுட்டாங்க.
அண்ணா இருங்கண்ணே. அண்ணா டீம் கேட்ட மாடு கயிறு வாங்கலாம்ல? கொஞ்சம் மாடு கயிறு வாங்க, கொஞ்சம் மாடு கயிறு வாங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலையை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கிறது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடக்கு தெரு ராவுத்தர் ராயர் கோவில் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்த்திட வடவாளம் கலியுக மெய்யனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்புமிக்க வீரர்களா? மாட்டினுடைய உரிமையாளர் மாடு பிடிப்பதற்கு அன்பான வேண்டுகோள். பார்வை அனைவருக்கும் அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் அன்னதானத்தை கலந்து கொண்டு சிறப்பு தருமாறு உங்கள் விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். பார்வையாளர்கள் மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரருக்கு அன்னதானமாக மட்டன் பிரியாணி வழங்கிட்டு இருக்காங்க. அனைவரும் அன்னதானத்தை கலந்து கொண்டு சிறப்பு தருமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கத்தாட்டியிருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக கும்பகோணம் ஸ்ரீ கணபதி மெஸ் ஏசி உரிமையாளர் சுப தனசேகரன் தொண்டைமான் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மயில்ராயன்கோட்டை நாடு மண்ணின் மைந்தர் ஏரியூர் விஜய் பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளின் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழ் அனைத்தும் ஓரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்தர் ராயர் கோவில் காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரணி கட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
வடவாளம் கலியுக மெய்யனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா, பல்லவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீர ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
நாளைய வரலாறு. இந்த வெளியாரி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு எங்களை கருவில் சுமந்து ஈன்றெடுத்த வீரத்தாய் முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தின் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்த ராயர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க குற்றால அருவியும் சிலிசிலிருக்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட பட்டமங்கல நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்த ராய கோவில் காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காலையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையர் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
புண்ணிய பூமியான வெளியாரி மண்ணுதா எங்க ஊரு அந்த முத்துக்காளி அம்மாள் அருளால் ஆடுது வாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கு மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
இல்லை திறமை கொண்ட 9 வேங்கையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னார் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பட்டமங்கல் நாடு வெளியாரி மண்ணிலே வீரத்தாய் முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேக விழாவினை முன்னிட்டு
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டது களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கல நாடு வடக்கு தெருசி ராவுத்த ராயர் கோவில் காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மேலூர் புறநகரின் தொழிலதிபர் அண்ணன் PS Ilaiyaraaja அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மேலூர் தொழிலதிபர் PS Ilaiyaraaja அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக கும்பகோணம் ஸ்ரீ கணபதி மஸ் ஏசி உரிமையாளர் சுப தனசேகரன் தொண்டைமான் சார்பாக 501, கக்காட்டியிருப்பு சாந்தமூர்த்தி சேர்வை சார்பாக 501 சிறப்பு பரிசு. மயில்ராயன்கோட்டை நாடு மண்ணின் மைந்தன் அண்ணன் ஏரியூர் விஜய் பாண்டியன் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொழிலதிபர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மேலூர் மன்னியனுடைய மைந்த அண்ணன் சூரக்குண்டு PS Ilaiyaraaja அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
வர்றதை வாங்கலினாலும் கேட்கலாம், கை தட்டி உற்சாகப்படுத்தலாம். சீட்டியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு வதிக்கப் போவது ஒரு காலையா.
நாளைய வரலாறு 9 கல்லூரி மாணவர்களா வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மாபெரும் அறுசுவை அன்னதானமான மட்டன் பிரியாணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு அன்னதான விழாவை சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
காலையின் உரிமையாளர்களை மாட்டுப்பிடி வீரர் காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
இதற்கடுத்தபடியாக ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வந்திருக்க. பட்டமங்கலம் நாடு மேலத்தெரு ஸ்ரீ நாஞ்சா கருப்பர் கோவில் காளையை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்தர் ராயர் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வடவாளம் கலியுக மெய்யனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரா வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு
தம்பி தம்பி இந்த ஸ்டேஜ் இருக்க சும்மா இருக்க கொஞ்சம் வழி விடுங்க.
ஸ்டேஜ் தாங்காது, தயவு செய்து சும்மா பேஜ் இல்லாத அண்ணே, பேஜ் இல்லாத தயவு செய்து கீழே இறங்கிருக்கணே.
கொஞ்சம் விஐபி எல்லாம் உள்ள வந்திருக்காங்க.
உங்களுக்கு தான் சொல்றேன்,
தயவு செய்து ஸ்டேஜ்ல கீழே இறங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
பேஜ் இல்லாத கீழே இறங்க. நான் மேல தாங்காது, தயவு செய்து இறங்கிருங்க.
சரி சரி தம்பி, நம்ம ஆளுங்கெல்லாம் நம்ம விழாக்குழு எல்லாம் தம்பி இங்க வாங்க, தம்பி இங்க வாங்க. எல்லாரும் விழாக்குழு கொஞ்சம் பின்னால போங்க. வந்திருக்க ஊர் முக்கியஸ்தர் பூரா முக்கியமான உட்காருக்கும்.
அண்ணே வந்திருக்க கெஸ்ட் உட்காரட்டும்.
தம்பி அந்த சேரை கொண்டு வாங்க.
விழாக்குள்ள கொஞ்சம் தள்ளி பின்னால் நின்றுங்க, கெஸ்ட் உட்காரட்டும்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு வதிக்கப் போவது ஒரு காளையா?
9 வீரர்களா?
வடமாடு சூப்பர் ஸ்டார் வெளியாரி வீரன் கோவில் காளை மண்ணிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி எறியுங்க வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டாட்டியிருப்பு சாந்தமூர்த்தி சேர்வை சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஏரியூர் அண்ணன் விஜய் பாண்டியன் சார்பாக சிறப்பு பரிசு.
தம்பி அந்த சேரு எல்லாம் அந்த சும்மா இருக்கிற தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க.
தயவு செய்து விழாக்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஒரு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி எவ்வளவு சிரமப்பட்டு நடத்துறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கு இடையூறு பண்ற மாதிரி நிக்காதீங்க. எவ்வளவோ இடம் கிடக்கு உட்கார்றதுக்கு, ஒதுக்கி கொடுங்க.
அப்படி ஒதுங்கி கொடுங்க, எல்லாரும் கொஞ்சம் இடத்த கொடுங்க, எல்லாரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இளைஞர்கள்லாம் கீழே வாங்க, பெரிய மனுஷன் உட்காரட்டும்.
சீட்டடிய கைதட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
பெண்கள் குலவையிட்டால் காலை சதராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்திற்கான எங்க பார்த்து நல்ல ஜோர சீட்டில கைதட்ட வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்காம ஓக்காம வள்ளி தாண்டிடா
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு விதிக்கப் போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிய மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அச்சா ஓசியில ஓட்டை போட்டு போட்டுருச்சு.
சீட்டி அடியுங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கக்காட்டு இருப்பு சாந்த மூர்த்தி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. ஏயூர் விஜய் பாண்டியன் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. கும்பகோணம் கணபதி மெஸ் ஏசி உரிமையாளர் சுப தனசேகரன் தொண்டைமான் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, கவனம் விளையாடுங்க. கவனம் கவனம்.
அண்ணா ஃபர்ஸ்ட் எய்ட் டக்குன்னு போங்க.
சீட்டி அடியுங்க,
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் போயிருங்க. தயவு செய்து காயத்தோட விளையாடக்கூடாது, ஃபர்ஸ்ட் எய்ட் போயிடணும்.
சீட்டி அடியுங்க.
விழா கமிட்டியோட உத்தரவு லேசா காயப்பட்டாலே போயிடணும். சப்ஸ்டியூட் வேலைங்க காயப்பட்டா.
காயம்பட்டா ஒரு ஆள் இருங்க சப்ஜெக்ட். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ்.
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அளித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே விஜய ரகுநாத தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலையில் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்த வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம் சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீர வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டமங்கல நாடு வடக்கு திரு ஸ்ரீ ராவுத்தர் ராயர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வண்ணமலர் சூட்டி வாகை வாகையாய் பட்டுடுத்தி காண்போர் கை குவிக்க கள்ளழகர் போல ஊரே கூடி நிற்க ஒய்யாரமாக உந்தன் நடைகளங்கள் பல கண்ட உன் பாவம் தன் களம் கண்டு தோரணையே உந்தன் பாவம் முடியவில்லை எந்த வேலை பழுதோல் நிறக்க என்பதற்காக இணங்க
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
தன் ராஜாவின் ராஜ்யத்தை நிலைநாட்டிட விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
பட்டமங்கல நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவுத்தர் ராயர் கோவில் காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த,
அழகோர சிறிய வைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை வெற்றி பறித்திட சப்சிடி கீழே உட்காந்துரு, கை தட்டுங்க.
சப்ஜெக்ட் ஆரம்பம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வீரர்களின் ஊக்க மருந்து.
மாட்ட விட்டுருங்க, கவனம்.
மாட்ட விட்டுருங்க, சேஃபா இருங்க. சிறப்பான ஆட்டம்.
புதுக்கோட்டை மாவட்ட வடவாள கலியுக மெய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
பார்த்து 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 இறங்கு, பார்த்து இறங்கு.
கவனம் கவனம். மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மாடு நல்லா ஆரம்பத்தில் ஸ்லோவாக இருந்தா அப்புறம் நல்லா விளையாண்டு மாடு செலக்டிவ் நல்லா இருக்கு.